Hello friends, good morning everyone. So வாங்க எம்சிஎக்ஸ் மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா usoil வந்து ஓப்பன் அண்ட் லோ வந்து சேமாக இருந்தது. ஸோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எப்பயாச்சும் மார்க்கெட்டில் ஓப்பன் அண்ட் லோ சேமாக இருந்தால் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு பை சைடு தான் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஓப்பன் அண்ட் ஹை சேமாக இருந்தது அப்படின்னா ஸோ செல் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சைடு மார்க்கெட் தான், ஓப்பன் அண்ட் லோ வந்து சேமாக இருந்ததுனால கிட்டத்தட்ட க்ரூட் ஆயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து இந்த இடத்துல ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட் எயிட் நைன்டீன் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பக்கம், சாரி ஒரு ஒன் எயிட்டி பாயிண்ட்ஸ் பக்கம் மேலே ஒரு ஒன் சைடு மார்க்கெட் வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கர்வ் டைப் வந்து இந்த இடத்துல வந்து பிரேக் அவுட் ஆயிருச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து பிரேக் அவுட் ஆயிட்டு ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா ஸோ பை சைடில் தான் க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கு Support ஜோன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த five thousand seven fifty three தான். ஸோ இன்னைக்கான Support ஜோன். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் எயிட் நைன்டீனுக்கும் ஃபைவ் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி த்ரீக்கும் பிட்வீனில் தான் ஸோ மேக்ஸிமம் வந்து மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி ஓப்பன் ஆனது அப்படின்னா இந்த five thousand seven fifty three வந்தால் ஸோ பை சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா two five minutes of candle, green colour candle இல்லை fifteen minutes green colour candle form ஆனால் ஸோ பை சைடு வந்து போகலாம். ஸோ இதோட டார்கெட் வந்து five thousand eight nineteen. So இங்கேருந்து இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பாயிண்ட்ஸ் பக்கம் மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அப்படி இல்லாமல் கீழே வராமல் மார்க்கெட் மேலே போனது அப்படின்னா ஸோ மேபி இந்த இடம் ஒரு டபுள் டாப் ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது இந்த ஃபைவ் தௌசண்ட் எயிட் நைன்டீனுங்கிறது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு எம் பேட்டர்னில் ஒரு ஒர்க் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபைவ் தௌசண்ட் எயிட் நைன்டீன்ங்கிறது fifty percent resistance, fifty percent பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த இடம் வந்து ரெசிஸ்டன்ஸாக தான் ஒர்க் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. So five thousand eight nineteen வந்தால் செல் சைடு ஆகும். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு செவன்ட்டி பாயிண்ட்ஸ் இறங்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு அப் அண்ட் டவுன் மார்க்கெட் வந்து இன்னைக்கு வந்து நாம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இதையும் பிரேக் அவுட் பண்ணிட்டு கீழே ஓப்பன் ஆனால் என்ன பண்றது அப்படின்னா மறுபடியும் ரெக்கவரி ஆகிறதுக்கு தான் சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ இன்னைக்கான Support ஜோன் வந்து seven thousand five thousand seven fifty three, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் வந்து five thousand eight nineteen. So maybe நமக்கு இன்னைக்கு வந்து ஒரு எம் பேட்டர்னில் மார்க்கெட் வந்து ரன் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா naturalgas. So naturalgas எக்ஸ்டர்டேவாக சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ஜோன் இந்த இடம் two sixty eight point three இங்கே வந்துட்டு டவுன் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குன்னு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆயிருக்கு. ஸோ naturalgas இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லோவை பிரேக் அவுட் பண்ணால் ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் பாயிண்ட்ஸ் பக்கம் அகைன் வந்து டவுன் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கு. So full and full natural கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்லிங் ஜோனில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ பை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அகைன் வந்து ஒரு பேரலல் சேனல் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு இந்த இடத்துல. So parallel channel break out ஆயிட்டு ஸோ கீழே தான் வந்துட்டு இருக்கு. அகைன் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கு தான் சான்சஸ் வந்து நேச்சுரல் கேஸ்ல வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து கோல்டு.
ஸோ கோல்டு கண்டினியூஸாக ஒரு ஃபோர் கேண்டில் ஸோ லோவை பிரேக் அவுட் பண்ணால் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா கீழே வரதுக்கு தான் சான்சஸ். இந்த இடம் வந்து வராதுன்னு நினச்சிருந்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ட்ரிபிள் டாப் ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருந்தது. ஸோ இதை ஃபோர்த் டைம் வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து ஸோ பிரேக் அவுட் ஆகும்னு நினச்சிருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் கேண்டில் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ ஃபிஃப்த் கேண்டில் இதையும் பிரேக் அவுட் பண்ணால் ஸோ கண்டினியூஸாக ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி டாலர்ஸ் பக்கம் ஒரு டவுன் சைடு எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து கோல்டில் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து சில்வர். ஸோ சில்வரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மூமெண்ட்டுங்கிறது நேற்று கிடையாது. ஒரு டோஜி கேண்டில் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதனால் லோவை பிரேக் அவுட் பண்ணால் இதோட பிரேக் அவுட் பாயிண்ட் எது அப்படின்னா ஸோ நேற்று கேண்டிலோட ஃப்ரைடே கேண்டிலோட இடம் தான் பார்த்தீங்கன்னா சில்வரை பொறுத்த வரைக்கும் break out point. So one lakh twelve thousand four sixty seven. So இதையும் தாண்டி ஒரு five minutes candle red colour candle form ஆகி க்ளோஸ் வச்சது அப்படின்னா ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து சில்வரில் வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து copper. ஸோ காப்பரை பொறுத்த வரைக்கும் பையிங் ஜோன் தான். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு பெரிய மூமெண்ட்டுங்கிறது கிடையாது. க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் வரதுக்கான ஒரு ஃபோர் டு ஃபைவ் பாயிண்ட்ஸ் பக்கம் ஸோ காப்பரில் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். க்ரூட் ஆயில் மறுபடியும் பை எடுக்குமா அப்படிங்கிறத இந்த ஃபைவ் தௌசண்ட் எயிட் நைன்டீனை பிரேக் அவுட் பண்ணணும். இருந்தாலுமே இந்த ஃபைவ் தௌசண்ட் எயிட் நைன்டீனுங்கிறது ஃபர்ஸ்ட் ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் பிரேக் அவுட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.